வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்ற நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு பார்த்திங்கன்னா, அம்மா வந்து கும்ப ராசியிலையோ மகன் வந்து சிம்ம ராசியிலையோ இருந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர்கள் எப்படியெல்லாம் யோசிக்கணும், எதையெல்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்ற பல அற்புதமான கணிப்புகள் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேறு எங்கேயுமே காணாத மிக நல்ல, அதாவது நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான வழிகளை கொடுக்கக்கூடிய கணிப்புகள் மட்டும்தான் நம்ம சேனல் மூலமாக வரும். அதனால் தாராளமாக எல்லா வயதினரும் எந்த வயதை சேர்ந்தவராக இருந்தாலும் நம்பி நம்மளுடைய பதிவுகளை பார்க்கலாம். கொடுக்கக்கூடிய கணிப்புகள் உங்கள் ஆழ் மனதில் ஒரு நல்ல அதிர்வலையை உருவாக்கும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஆன்லைனில் எந்த வீடியோ பார்த்தாலும் சரி, எந்த ஒரு அதாவது ஷார்ட்ஸ் பார்த்தாலும் சரி, எது பார்த்தாலுமே நீங்கள் காணக்கூடிய ஒவ்வொரு நிம ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நொடியாவது உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுத்துடணும், ஒரு நல்ல அதிர்வலைகளை கொடுத்துடணும், எதிர்காலத்தின் மீது நல்ல நம்பிக்கையை கொடுத்துடணும். அதற்கான பதிவுகளாக பாருங்க, அதற்கான விஷயங்களாக கேளுங்க, அதற்கான நபர்களோட சேருங்க. உங்கள் வாழ்க்கையை நல்லதை அடைவதை எவராலும் தடுக்க முடியாது. ஆகையால் பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. எப்படி இன்னைக்கு பார்த்தவர்கள் எல்லோருக்குமே அந்த நல்ல அதிர்வலை வேலை செஞ்சு இன்னைக்கு நல்ல மாற்றத்திற்கு உள்ளாகி இன்னைக்கு நல்ல ஒரு எதிர் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்களோ, அதே போலதான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணிக்கும் இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலுமே இன்னைக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். தொடர்ந்து வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது, ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துது. இப்போ ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு குறைந்த விலையில் நம்ம சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள் நம்ம கொடுத்தோம். அப்போ வாங்க முடியாதவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த பிரமிடு தற்பொழுது நம்மளுக்கிட்ட இருக்குது. நீங்கள் குறைந்த விலையில் நம்ம தர இருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க, வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த பிரமிடினுடைய சிறப்பம்சம் கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பிரமிடுக்குள்ளேயே நிறைய நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய ஆன்மீக பொருட்கள் அடங்கியிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரங்கள், மகாலட்சுமி தாயாருக்குரிய கோமதி சக்கரங்கள் அடங்கியிருக்கு, ருத்ராட்சம் அடங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி சோழி, மகாலட்சுமி சோழி அடங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு குன்றின் மணிகள், மகாமேரு, முத்துக்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பிரமிடே பார்த்தீங்கன்னா நிறைய நதி அதிர்வ நல்ல அதிர்வலைகளை வெளியிடக்கூடியது. ஆகையால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போது இந்த நம்ம கையில் இப்பயும் கம்மியாக தான் வந்திருக்குது. போன டைம் சொன்னால் தான் நான் இப்பயும் சொல்கிறேன், வேணுன்றவங்க இப்போவே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா போன டைம் அப்படி தான் எல்லாருமே நம்ம சொன்ன டைமை தாண்டி பத்து நாள் இருபது நாள் கழித்து அப்புறம் கேட்டீங்க, இருந்ததெல்லாம் அதுக்குள்ளே எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நீங்கள் திரும்பவும் வெயிட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ நான் அதான் சொல்கிறேன், கையில் இருக்கும் போதே டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டு பத்து நாள் இருபது நாள் கழித்து கேட்டிங்கன்னா திரும்ப நீங்கள் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி தான் வரும். அதே போல் தான் கருங்காலி ஒரிஜினல் கருங்காலி மாலையும் இப்போ வந்திருக்கு. வேணுன்றவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ இந்த பதிவுக்கான கணிப்புகள் என்னன்றதை பார்ப்போம். அம்மா வந்து கும்பராசி, மகன் வந்து சிம்ம ராசி. இப்படிப்பட்ட அமைப்பில் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா அம்மா சிம்ம ராசி, மகன் கும்பராசி அப்படி இருந்தாலே எப்படி இருக்குன்றதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? முதல்ல இந்த கும்பம் சிம்மம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கும்பராசிக்காரங்களுக்கும் கடந்த சில வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கம், சிம்ம ராசிக்காரர்களுக்கும் தற்பொழுது தனி சனி பகவானுடைய தாக்கம். இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை முறைன்னு தற்பொழுது எடுத்துட்டோம்னா டிப்ரெஷன், கோபம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம், அதாவது யார்கிட்ட கோபத்தை காட்டுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ இருந்துட்டு இருப்பாங்க. எது எடுத்தாலுமே ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம், மனதில் ஒரு இனம் புரியாத பயம். குறிப்பாக இது கும்பராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவுகள் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். ஐயா, அந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பலரும் பல உறவுகளை இழந்து, பல உறவுகளை பிரிந்து, ரொம்ப மனவேதனையில் உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், இன்னைக்கு பண தேவைகள் அதிகரிச்சிருக்கு. இது போன்ற பல விஷயங்களை எதிர்கொண்ட இந்த கும்பராசிக்காரங்க தற்பொழுது அப்படியே ஓரமாக போய் உக்காந்து அப்படியே அதாவது ரொம்ப மனவேதனையில் உடம்புல தெம்பே இல்லாத மாதிரி ஒரு ஓரமாக போய் உட்காந்துடலாம்ப்பா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த பக்கம் சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டம சனியில் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் சின்ன பசங்களாக இப்போ வீட்டில் வந்து குழந்தைகள், என்னுடைய மகன் சிம்ம ராசி, மகள் சிம்ம ராசி அப்படின்ற மாதிரிலாம் இருந்தால் படிப்பில் இப்போ கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் விளையாட்டு பொழுதுபோக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் இதுக்கெல்லாம் நேரத்தை வீண் பண்ணிட்டு இருப்பாங்க. படிப்பினுடைய முக்கியத்துவம் அறியாமல் அந்த தேவையற்ற செலவுகள், ஆடம்பர செலவுகள், அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு இப்போ ரொம்ப ராவடி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா படிப்பில் பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியாயிட்டு இருக்கும். இது போன்ற சூழ்நிலைகள் வீட்டில் சொல்கிறவங்க பேச்சு கேட்கறது கிடையாது. பெரியவங்களை எதிர்த்து எதிர்த்து பேசுறது, பெரியவங்க ஒன்று சொன்னால் அதை காது கொடுத்து கேட்கறது இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நான் நினைக்கிறபடி தான் நான் நடந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சில சூழ்நிலைகள் தற்பொழுது சிம்மராசியில் பிறந்த அந்த குழந்தைங்க இப்படி தான் இப்போ இருக்காங்க. பசங்க பொண்ணுங்க அப்படி எல்லாமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் இருக்கக்கூடிய ஒரே வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்லா பாருங்க, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எதிரும் புதிருமா தான் இருப்பாங்க. இவங்க ஒன்று சொல்லுவாங்க, இதுக்கு ஆப்போசிட்ல இவங்க ஒன்று சொல்லுவாங்க. வாக்குவாதங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே. அம்மா கும்பராசியா இருந்தாலும் சரி, மகன் சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, இங்க இவங்க பேச்சை இவங்க உடனே கேட்கவே மாட்டாங்க.
அதாவது கும்பராசியில் பிறந்தவர்கள் சொல்வதை இந்த சிம்ம ராசிக்காரங்க உடனே கேட்க மாட்டாங்க. அங்கே சில வாக்குவாதங்கள் நடந்து அங்கே ஒரு சின்ன சண்டை வந்து கத்தி அதுக்கப்புறம் தான் அதை பண்ணுவாங்க. இப்போ ஒரு பேச்சில் அவங்க எந்திரிச்சு அதை போய் பண்ண மாட்டாங்க. இது போன்ற சூழ்நிலைகள் தற்பொழுது வீடுகளில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இடையே இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறையவே இருக்கு. குறிப்பாக இந்த மருத்துவ செலவு, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் செலவுன்றது ஒன்று கும்பராசிக்காரர்களுக்கு இல்லைன்னா சிம்மரா, இந்த ரெண்டு நபர்களும் இருக்கக்கூடிய ஒரே இடமாக இருந்தால் அந்த இடத்தில் ஒன்று கும்பராசிக்காரங்களுக்கு இல்லைன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு ஏதாவது ஒன்று போய் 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 இந்த மருத்துவ செலவுகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம என்னங்க பண்ணணும், இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கு, எப்படி நாங்கள் நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரர்களை புரிந்து கொள்ள வேண்டும் முதல்ல. ஐயா, இங்கே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. இவங்க இப்படிதான், இந்த மாதிரி தான் யோசிப்பாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு வடிவமைப்பு இருக்கு. அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க மேட்ச் ஆகலை அப்படின்னாலும் ஓரளவுக்காவது ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கு மேலே வந்துருவாங்க. நம்ம சொல்றது அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பொருந்திரும். அப்போ சிம்ம ராசிக்காரங்கன்னாவே கோபம், முன்கோபம் இருக்கும் தான். இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் உங்கள் பொண்ணோ பையனோ சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்கன்னு வைங்க, சும்மா விளையாட்டுக்கு பக்கத்து பக்கத்து வீட்டு குழந்தைங்களை கூப்பிட்டு நீங்கள் கொஞ்சி பாருங்க, இவங்களுக்கு அவ்வளோ கோபம் வந்துடும், அடக்க முடியாத அளவுக்கு கோபம் வந்துடும். வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிருவாங்க, அந்த அளவுக்கு கோபம் வரும். அப்போ இந்த ராசிக்காரர்களுடைய குணம் அந்த மாதிரி. அப்போ இவங்களை தேவையில்லாமல் அதையும் இதையும் சொல்லி, அதாவது அவங்களுக்கு இவங்களை வெறுப்பேற்றுற மாதிரி கும்பராசிக்காரங்க நடந்துக்கூடாது. முதல் விதி இதுதான். ஏன்னா சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சும்மா குழந்தைங்களை சும்மா இறண்ட சும்மா அவங்கள வந்து அவங்கள்ட்ட குறும்புத்தனமாக நடந்துக்கிற மாதிரி வேற ஒரு குழந்தையை கூப்பிட்டு கொஞ்சுறது, இல்லை நீ எனக்கு முக்கியம் இல்லை, இந்த குழந்தை தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி இன்னொரு குழந்தைய அவங்களுடைய தம்பியோ அல்ல அண்ணனையோ அவங்க குழந்தை அவங்க குடும்பத்தை சார்ந்த குழந்தைங்களே தூக்கி வச்சு கொஞ்சுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இவங்களோட தேவையில்லாமல் இந்த சிம்மராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு டென்ஷன் வர மாதிரி கோபம் வர மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஏன் இதை நான் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோபமும் டென்ஷனும் இவங்களை நீங்கள் அடிக்கடி இப்படி பண்ண பண்ண இது அவர்களுக்கு ஏற்கனவே இந்த ராசிக்காரர்களுக்கு அது டிஃபால்ட்டாகவே இருக்கும், இயல்பாகவே அது இருக்கும். இப்போ நீங்கள் மேலும் மேலும் அதை நீங்கள் செய்ய செய்ய இவங்க அப்படியே இது அதுதான் அவங்களுடைய கேரக்டர்ன்ற மாதிரி அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. அப்போ எந்த நேரம் பார்த்தாலும் சிடு சிடுன்னு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? ஆனால் இவங்களுக்கு எங்கே கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்பு பாசம்ன்ற ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஓரளவுக்காவது இவர்களுக்குள்ள அந்த அன்பு பாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் கனெக்ட் ஆவாங்க.
சரிங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்கள் கும் சிம்மராசிக்காரங்க மீது கும்பராசியோ, கும்பராசிக்காரங்க மீது சிம்மராசியோ ஒரு அன்பு பாசம்ன்றது இருக்கும். ஏன் அது வெளி தெரியாமல் இருக்கு? இப்போ அதை வந்து சொன்னால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் எங்கங்க எங்க எதிரும் புதிருமா தாங்க இருக்கு, நாங்கள் சண்டை தான் போட்டுக்கிறோம், அப்பப்போ வாக்குவாதங்கள் வரும். இப்போ இப்போ அம்மா கேட்டிங்கன்னா எங்கங்க என் பையன் சொல்கிறதே கேட்க மாட்டேன்றாங்க. பையனை போய் கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படிம்பாங்க. ஒத்து வரவே மாட்டேங்குது ரெண்டு பேர்த்துக்குள்ளுமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்படி என்னதான் சொன்னாலும் அவங்க ஆள் மனசுக்குள்ள இவர்கள் இவர்கள் மீதும் இவர்கள் இவர்கள் மீதும் அன்பு பாசம் வச்சிருப்பாங்க. அது ஏன்னா எந்த ஒரு விஷயமே மனசுக்குள்ள இருக்குன்னா அது நம்ம வெளி கொண்டு வந்தாதான் நமக்கே சில நேரங்களில் புரியும், ஓகே இதுக்கு இந்த விஷயங்கள் நமக்குள்ள இருக்கு அப்படின்றத. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் ஒரு மனிதனுடைய மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்ப அன்பு பாசத்தை வெளி காட்டாம உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க வச்சுட்டு இருக்க என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களுக்குள்ளேயே அந்த அன்பு பாசம்ன்றது காணாம போயிருது. ஆனா இந்த கும்பராசி சிம்மராசிக்காரர்களுக்கு இடையே அன்பு பாசம்ன்றது கண்டிப்பா ஆழ் மனசுல இருக்கும். சரிங்களா? ஆனா அதான் சொல்றேன்ல, அந்த சந்தர்ப்பமும் அந்த சூழ்நிலையும் வெளிக்கொண்டு வந்தா தானே அதுக்கான ஃபீலே கிடைக்கும். இவங்க தான் அதை பண்றதே இல்லை. அதனாலதான் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்னா இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆகவே ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் இதில் வந்து கொஞ்சம் இப்போ டல்லாக இப்போ இப்போ இந்த சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் கும்பராசியாக இல்லாமல் வீட்டில் ஏதாவது வேற ஏதாவது ஒரு ராசியாக இருந்து வீட்டில் யாராவது குழந்தைங்க சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு இவங்க எப்போ எங்கே விளையாட போனாலும் கவனமாக இவங்க விளையாண்டுட்டு வரணும். தற்போதைய சூழ்நிலையில் ரொம்ப தூரமாக உங்களுடைய கண் பார்வையை கடந்து எங்கேயும் தூரமாக போய் விளையாடுறதோ, இல்லை நண்பர்களோட ஊர் சுற்ற போகிறதோ, பெரிய அளவுக்கு ரொம்ப லாங் ட்ராவல் அடிக்கிறதோ, வண்டி எடுத்துகிட்டு வேகமாக சுற்றுறதோ, இதுக்கெல்லாம் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. இந்த சூழ்நிலை வேண்டாம். அதே போல் வெளியே புதிதாக இந்த நேரத்தில் பழகக்கூடிய நபர்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற, அதாவது எந்த ஒரு தேவையற்ற நபர்களிடமும் அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாது. அதே போல் கும்பராசியில் பிறந்த பெண்கள், அம்மா வந்து கும்பராசிங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு இருந்தால் உண்மை சொல்லணும்னா அவங்க ரொம்ப இதுக்கு முன்னாடி இந்த கடந்த சில வருடங்களில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதே போல் கும்பராசிக்காரங்கக்கிட்டையும் ஒரு விஷயத்த மாற்றிக்கணும். என்னன்னா, நீங்கள் எந்த ஃபங்க்ஷனுக்கு எந்த நல்லது கெட்டதுக்குன்னு நீங்கள் உங்கள் லைஃப்பில் போனாலும் அங்கே போகிற இடத்துல உங்கள் குடும்ப விவகாரங்களை வெளியே ஷேர் பண்ணவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கும்பராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் நீங்கள் நல்லபடியாக வரணும்னா தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் குடும்ப விவகாரத்தையோ அல்லது நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்றதையோ உங்கள் சம்பாத்தியத்தையோ உங்கள் முன்னேற்றத்திற்கான திட்டத்தையோ முன்கூட்டியே யாரிடமும் சொல்லாதீங்க. இதுதான் நீங்கள் பண்ணுற பெரிய தப்பு. ஏன் எனக்கு எதுவும் சரியாக வரமாட்டேங்குது, எனக்கு ஏன் எதுவும் சரியாக நடக்க மாட்டேங்குது, எதை தொட்டாலும் தடை, எதை தொட்டாலும் தாமதம்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்க இந்த விஷயத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஆமாம், இந்த தவறு நம்ம செய்கிறோமா இல்லையா அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாம தேவையற்ற நபர்களிடம் உங்களுக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா, இங்க எல்லோரும் ஒரு விஷயத்தை கேட்கக்கூடியவங்க நல்ல விதமா யோசிக்கிறாங்களா இந்த உலகத்துல அப்படின்னு கேட்டா, இப்போதைய இந்த கலிகாலத்துல நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நம்ம சொல்றத சரியா புரிஞ்சுக்காத நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நமக்கு எதிராக யோசிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. கூட பிறந்தவங்க, அண்ணன், தம்பி, அண்ணி, கொழுந்தனாரு, நாத்தனாருன்னு சொல்லிட்டு எந்த உற எந்த உறவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எதிராக நிற்கக்கூடிய நபர்கள் நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்றப்ப வெளிநபர்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ப முடியும் சொல்லுங்க? அப்ப கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அந்த அதான் நான் சொல்றேன், எப்பவுமே வார்த்தை கட்டுப்பாடு இருக்கணும், கவனமாக தான் பேசணும். யாருக்கிட்டையும் அளவுக்கு மீறி எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணவே கூடாது. அது உங்களுக்கு தான் தேவையில்லாமல் தடங்களையும் தாமதத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போல் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய ஒரு தவறு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவசரப்பட்டு ஒருத்தரை நம்பிடுறது. அவசரப்பட்டு ஒருத்தரை நம்பக்கூடிய அந்த சிம்ம ராசிக்காரங்க தான் வாழ்க்கையில பெரும்பாலும் ஏமாற்றத்தை பார்க்குறாங்க. அதனால தான் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போதே நான் சொல்லுவேன், ஐயா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமாக இருங்க எப்பவுமே. ஒருவேளை உங்களுக்கான உண்மையான உறவுகள் இருக்காங்க உங்கள் பக்கத்துலனா ரொம்ப சந்தோஷம். இதே வெளிநபர்கள் தான் நம்பி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முன்னேற்றங்கள், உங்களுடைய திட்டங்கள் இவை அனைத்தும் தெரிந்த சில நபர்கள் எப்போ வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுக்கு இவங்க யாரையும் அதிகமாக யாரையும் எதிரியாக நினைக்கிறாங்களோ இல்லையோ, இவர்களை எதிரியாக நினைப்பவர்கள் நிறைய பேர். ஆனால் அவங்கெல்லாம் அவங்கள அப்படி எதிரியாக பார்க்குறாங்கன்றதுக்காகலாம் நீங்கள் ஒதுங்கி பயந்து உட்கார்ற ஆள்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்காம, மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் தராமல், நீங்கள் நல்லதை நினைத்து நல்லதை விதைத்து நல்லதை பெற்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழுங்க. சரிங்களா? ஆகவே இந்த கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த சூழ்நிலை சனி பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் உங்கள் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். முடியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், அதாவது இந்த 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 ராசிக்காரங்க எங்கேயாவது யாராவது ரோட்டில் கஷ்டப்படுறவங்களை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவியை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்க. அந்த இடத்துல யோசிக்காதீங்க. அதே போல் கும்பராசிக்காரனுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் ஒரு காலத்தில் அதிகம். கரெக்டா? ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, சூழ்நிலை எல்லாமே மாறிடுச்சு, காலம் எல்லாம் மாறிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆகையால எப்பேற்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த மாதிரி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இனி நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரங்க வார்த்தைகளை அதிகமாக விட வேண்டாம். சிம்மராசிக்காரங்க கோபத்தை அதிகமாக காட்ட வேண்டாம். அடம் பிடிக்கிறது, வீம்பு, கோபம், ஈகோ, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் வாழ்க்கை, அதாவது காலங்கள் செல்ல செல்ல வயது அதிக அதிகமாக அதிகமாக வாழ்க்கையில் உயர உயர பணிவு வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் இதை மட்டும் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க நான் சொல்றதை. பணிவு உள்ள கும்பம் சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க. பணிவு இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இல்லை, நான் தான் பெரிய நான் தான் பெரியவன், நான் தான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணுன்ற சில அகம்பாவமோ சில ஆணவமோ இந்த ராசிக்காரர்களிடம் இருந்துருச்சு அப்படின்னா அது எந்த உறவு முறைகளாக இருந்தாலும் அவர்கள் முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க இன்னைக்கு வந்து நாலு பேர்த்த வந்து கஷ்டப்பட்டு நாலு நாலு பேர்த்த கஷ்டப்படுத்தி ஆர்டர் கொடுத்து ஆர்டர் பண்ணி அவங்கள ஒரு வேலையை பண்ண வச்சாலும் காலம் சரியான பதிலடி கொடுத்துரும். ஆகையால கும்பராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க என்றைக்குமே வளர வளர பணிவு தேவை. அனைவருக்கும் மரியாதை வைக்கணும். உங்களுக்கு ஒருவேளை மரியாதை வைக்கலைன்னா அந்த இடத்துல நீங்கள் நிற்காதீங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்து நம்ம எந்தெந்த ராசிக்காரர்களை பற்றி பார்க்கலாம் எப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கண்டிப்பாக அதற்கான கணிப்புகளை நான் கொடுக்குறேன். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.